ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஐந்து விதமான வேள்விகளை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தோம். ஐவகை வேள்வி, நாலு வேதம்னு சொல்கிறோம், அது எல்லாருக்கும் தெரியும். ஐந்து வேள்வி, இது அடிக்கடி திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்களில் பெரிய திருமொழியில் பல இடங்களில் சொல்லியிருக்கார். அது என்னவோ திருமங்கையாழ்வார் கள்ளர் குலத்திலே பிறந்திருந்தாலும் அவதரித்திருந்தாலும் அவருக்கு இந்த வேதம், வேதத்தினுடைய பயன், வேதம் வல்லார், இந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுவது, இதெல்லாம் ரொம்ப அந்தணர்வாழ். இப்படியே அவருடைய பாசுரங்கள்ல அடிக்கடி அந்தணர்வாழ் நளிர் அரங்கம் அப்படின்னு தெரிவிப்பார். அவருக்கு இந்த வேதத்துல அத்தனை ஒரு ஊற்றம். வேதத்தை எடுக்காம வார்த்தை ஒவ்வொரு பாசுரத்திலையும் அதை பத்தினுடைய பிரஸ்தாபம் சுவாமியினுடைய திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள்ல இருக்கும். அதே போல சந்தோகா தலைவான்னு தெரிவிப்பார். ஏன்னா எம்பெருமானுக்கு மேல ஸ்ரீவைகுண்டத்துல சாமவேத சாரம், சாமவேதத்தை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். ஹாவு ஹாவுன்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதே போல தைத்திரியான்னு சொல்லுவார். ஆழ்வாருடைய பாசுரத்துல தைத்திரியான்னு சொல்லுவார், சந்தோகா தலைவான்னு சொல்லுவார். இப்படி எம்பெருமானை, வேதத்தை, வேதத்தினுடைய விழுப்பொருளை, வேதத்தினுடைய உட்பொருளை, வேதாந்தத்தை பிரஸ்தாவிக்காமல் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம் இராது. அதுல ஐந்து வகை வேள்வி. முதல்ல நம்ம மனுஷர்கள்லேருந்து போனோம்னா, மனுஷர்கள் அப்படின்னு சொல்றோம். மனுஷனாக ஒருத்தரும் மனுஷனா பிறந்திருக்கோம். மனுஷ யஜ்யம் அப்படிங்கிறது முதல். ரெண்டாவது தேவ யஜ்யம், இப்படி கூட வச்சுக்கலாம். மனுஷ யஜ்யம் முதல், பித்ரு யஜ்யம் இரண்டாவது, தேவ யஜ்யம் மூணாவது, பூத யஜ்யம் நான்காவது, பிரம்ம யஜ்யம் ஐந்தாவது. இது யஜ்யம் யஜ்யம் அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் ஒரு யாகத்துக்கு சமமானதாக சொல்லப்படுகிறது. இதைத்தான் வேள்வின்னு சொல்றோம். ஐவகை வேள்வி, ஐந்து விதமான வேள்விகள் யாது? ஆக முதல்ல மனுஷ யஜ்யம் அப்படின்னா மனுஷர்களுக்கு நாம் இடக்கூடியதான அன்னதானம், அதாவது மனுஷர்களுக்கு செய்யக்கூடியதான தானம், தர்மங்கள், இல்லாதவர்களுக்கு கொடுப்பது, வேதம் வல்லார்களை அவர்களை கௌரவிப்பது, அவர்களுக்கு ததியாராதன போஜனங்கள் சேவிப்பது, இதெல்லாம் மனுஷர்களுக்கு செய்யக்கூடிய யஜ்யம், அதான் வேள்வி. அதுக்கு மனுஷ யஜ்யம் என்று பேர். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம சம்பிரதாயத்துல ஒரு கிரந்த காலக்ஷேபம் ஆறுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த கிரந்த காலக்ஷேபத்தினுடைய சாத்து முறை, சாற்று முறைன்னு பேர். இப்ப நம்ம முமுட்சுப்படி அப்படின்னு ஒரு கிரந்தம் இருக்கு. அது பிள்ளை உலகாரியனுடைய கிரந்தம். பதினெட்டு கிரந்தங்களுக்குள்ளே முக்கியமானது. நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய யாது கிரந்தமாக இருந்தாலும் அதை சொல்லுவார்கள், அது காலக்ஷேபமாக சொல்லுவார்கள். அந்த சுவாமிகள் ஆச்சாரிய புருஷர்கள் அதை சொல்லுவார்கள். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு சாத்து முறை கடைசியா பூர்த்தி ஆகுமோ இல்லையோ, அதை கன்க்ளூட் பண்ணணுமோ இல்லையோ, அதுக்கு சாத்து முறை என்ன பேர். இப்போ நித்தபடியா நம்ம அவரவர்கள் கிரகத்திலே சாத்து முறைன்னு சொன்னா சாத்து முறை பாசுரம் என்ன, ஒவ்வொன்றுக்கும் இப்போ திருப்பாவை தான் எல்லா இடத்துலையும் முக்கியமா முதல்ல சாத்து முறைன்னு சொன்னா இந்த ஐந்து வயது குழந்தை சொன்னதான அந்த சங்கத்தமிழ் மாலைன்னு இருக்கும் இல்லையோ, அதனுடைய பாசுரங்கள் தான் கடைசி ரெண்டு பாசுரங்கள் சாத்து முறை. சித்தஞ்சிறுகாலே வங்கக்கடல் கடைந்தாங்கிற ரெண்டு பாசுரம். பராசர பட்டர் சொல்லுவாரா திருப்பாவை வியாக்கியானத்துல கடைசி பாசுரத்தின் போது அதுல வியாக்கியானம் சொல்றா, திருப்பாவைங்கிறது அத்தனை முக்கியமான ஒன்று, ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, நிச்சலும் அனுசந்தானத்திலே இருக்க வேண்டியது அதுதான். நிச்சலும் இருக்கணும் பெருமான் திருவாராதனத்தின் போது, அது நிச்சலமா சேவிக்கணும். அது எப்போ வேணா சேவிக்கலாம். அதுல திருவாராதனத்தின் போது அது சொல்றோம், சாத்து முறை சொல்றோம். பராசர பட்டர் ரொம்ப வருத்தமா சொல்லுவாரான், அதாவது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொல்ற போது அவர் சொல்லுவார், திருப்பா முப்பது பாசுரங்களுமே தெரிஞ்சுக்கணும், நிச்சலுமே அனுசந்தானம் பண்ணணும். மாற்றிச்சிலகாகில், மாற்றிச்சிலனாகில் அது முடியலன்னா முப்பது பாசுரம் முடியல, முப்பது பாசுரம் சொல்றதுக்கு நல்லா கண்ட பாடமா சொன்னோம்னா பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். இந்த பதினஞ்சு நிமிஷம் நமக்கு இல்லை. இருபத்தி நாலு மணி நாடியில பதினைந்து நிமிடங்கள் நம்மிடத்தே இல்லை அப்படிங்கிறத அடியேன் எப்படி சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. பதினைந்து நிமிடம் நம்மிடத்தே இல்லை. மாற்றிச்சிலனாகில், சரி முப்பது பாசுரமும் சொல்ல முடியலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா கடைசி ரெண்டு பாசுரமாவது சொல்லுங்கிறார் பராசர பட்டர் சொல்றார், வருத்தத்தோட சொல்றார். ஐயா ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நாள் இருக்கு, அதுல நீ பதினஞ்சு நிமிஷம் கூட உன்னால தனியா ஒதுக்க முடியல எம்பெருமானுக்காக. அந்த பதினஞ்சு நிமிஷம் முடியலன்னா கடைசி ரெண்டு பாசுரம் அது சொல்றதுக்கு மொத்தமே ரெண்டரை நிமிஷம் ஆனா ஆகும், அது கூட ஆகாது, ஒரு நிமிஷம்னு கூட ஆகாது. ஏன்னா மொத்தமே பதினஞ்சு நிமிஷம் சொல்லியிருக்கோம், அப்பனா இன்னும் குறைச்சலா தான் ஆகும். அது சேவிக்கிறதுக்கு சித்தஞ்சிறுகாலே வங்கக்கடல் கடைந்து சேவிக்கிறதுக்கு எவ்வளவு நாழி ஆகும்?
அதுதாவது சொல்லு. மாற்றிற்றலனாகில், அதுவும் முடியலன்னா நம்ம எல்லாத்துக்குமே if not if not if not அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்ப நம்ம மாற்றிற்றலனாகில் அது முடியலன்னா என்ன பண்ணுவோம்? கடைசி ஒரு பாசுரமாவது சொல்லும் வரான். முப்பதும் சொல்லு, முப்பதும் தப்பாமே. இங்கு பெருசிறப்பார் இது ரெண்டு மாள் வரைத்தோள் செங்கந்தர் முகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் வித்து இன்பொருவர் அப்படின்னா மங்களாசாரம் பண்ணியிருக்கா ஆண்டாள். அப்ப முப்பதும் தப்பாமே அப்படின்னா ஒருத்தர் சொன்னார் வேடிக்கையா, முப்பதும் தப்பாமே அப்படின்னா முப்பது பாசுரம் தப்பானா? தப்பு இல்லை, நிச்சலும் சொல்லணும்னு அர்த்தம். அப்ப முப்பதும் சொல்லு, முடியலையா கடைசி ரெண்டு பாசுரம் சொல்லு, அதுவும் முடியலையா கடைசி ஒத்த பாசுரமாக சொல்லு, வங்க கடற்கடந்தே சொல்லு, அதுவும் முடியலன்னு சொன்னா மாற்றிற்றலனாகில். கடைசியா சொல்றா, ஆண்டாள்னு ஒருத்தி பிறந்தாள், திருவாடிப்புறத்திலே அவதரித்திருந்தாள், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்திருந்தாள். அவள் நமக்காக நம்மையெல்லாம் உஜ்ஜீவிப்பதற்காக முப்பது பாசுரங்களை பாடினான்னாவது நினைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சுவாமி ரொம்ப வருத்தத்தோடு இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கார் பராசர பட்டர். ஆக நம்ம அதை செய்யணும். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அனுசந்தானம், நிச்சல அனுசந்தானம். இப்போ மனுஷ யஜ்யம்னு சொன்னா ஒரு சாத்து முறைன்னு வரும்போது அந்த சாத்து முறையில ததியாராதனம், சாத்து முறை கிரந்தங்களை சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ததியாராதனம். அவர்களுக்கு அங்க வந்த பாகவதர்களுக்கு, பிராமணோத்தமர்களுக்கு, ஆறா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் என்ன பண்ண வேணும்? அவர்களுக்கு ததியாராதனத்தை சேவிக்க வேணும். ததிய ஆராதனம்னா ததியர்கள், அடியவர்கள். தடியாராதனம்னு கூட சில பேர் சொல்லுவா, அது தவறு. தடியாராதனம் அல்ல, ததிய ஆராதனம். ததியர்களுக்கு செய்விக்கக்கூடிய ஆராதனம். ததியர்கள் அடியவர்கள், பிராமணர்கள். அடியவர்கள்னு சொன்னா அது ஆறாவனா இருக்கலாம். பிராமணர்கள் பிராமணர்கள் தனியா சொல்லணுங்கிறது இல்லை. பிராமணர்கள் அதாவது வேதம் வல்லார்கள் ரொம்ப முக்கியம்தான். அதே போல அத்தியனம் பண்ணவர்கள் ரொம்ப முக்கியம்தான். ஆனா அத்தியனம் பண்ணுடா மட்டும் போருமா? இந்த அத்தியனம் பண்ணவர்கள் அந்த அனுஷ்டானத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா? இப்ப அது சொல்றோம். இப்ப அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்றோம். இந்த அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அதை முடித்த பிற்பாடு என்ன பண்ணணுமா? ததியாராதனம் செய்விக்க வேண்டும். ததியாராதனம் பண்ணணும், அவர்களுக்கு பிரசாதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதுதான் முதல்ல மனுஷ ஆராதனம், மனுஷ யஜ்யம்னு பேர். ரெண்டாவது தேவ யஜ்யம், தேவர்களுக்கு பண்ணக்கூடிய யஜ்யம். அதாவது இப்ப நம்ம ஒவ்வொரு காரியம் பண்ணும் போதுமே இந்த தேவர்களுக்குன்னு பண்ணக்கூடிய தனியா அவர்களை பண்ண மாட்டோமே தவிர, இப்ப நம்ம அக்னிஹோத்திரங்கள் பண்ணும்போது இதுதான் அக்னிஹோத்திரத்தை பண்றதுன்னு சொல்லுவா, அக்னிஹோத்திரம் பண்றதுன்னு சொல்லுவா. இப்ப நம்ம ஒரு சமிதாதானம், பிரம்மச்சாரிகள்லாம் சமிதாதானம் பண்ணிருக்காளோ இல்லையோ, நிச்சயம் பண்ணணும். அது வருஷத்துல ஒரு தடவையாவது பண்ணணும். அத்தியாயோ உற்சர்ஜன அப்படின்னு பேரு. அத்ய அத்யோ உற்சர்ஜனன்னா பண்ண வேண்டிய காரியங்களை பண்ண நேரத்துல பண்ணணும். இப்போ ஒரு அமாவாசை வருது, ஒரு பிரதம வருது, இதெல்லாம் வர்ற காலத்துல வேதத்தை அத்தியனம் பண்ணுவது கிடையாது.
அதெல்லாம் அந்த நாள்ல அதுக்கு அனத்தியன காலம்னு பேரு. அத்தியனம் பண்ணக்கூடாதுன்னு சில நாள்கள் பண்ணக்கூடாது. அது ஆவல், அதுல இருக்கிற ஆவல், அந்த வேதத்தை அத்தியனம் பண்றதுல இருக்கிற ஆவலினாலே எல்லா நாளும் பண்ணிடுறோமா. ஆக்சுவலா பார்த்தா இது கேள்விக்குறிதான், எல்லா நாளும் பண்ணிடுறோமா அப்படின்னம்னா அதுவே இல்லையே. ஆனா அந்த நாளை பத்தி சொல்லியிருக்கு. அத்தியனம் பண்றவா ரொம்ப உற்சாகத்தோட அத்த எல்லா நாள்லையும் அத்தியனம் பண்ணிடுறாளாம். பண்ணுட்டா அதுல ஒரு கோளாறு ஏற்படுதோ இல்லையோ, ஏன்னா இந்த நாள் அனத்தியனம்னு சொல்லப்பட்டிருக்கு, அந்த நாளையும் சேர்த்து பண்ணா, அதனால அது அனத்தியன காலத்துல பண்ணதுனால ஏற்படக்கூடியதான கொத்தை, அதுக்காகத்தான் என்ன பண்றோம், அதுக்கு பிராயசித்தம் பண்றோம். அதுதான் அத்யா உத்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம் அப்படின்னு தான் சங்கல்பம் பண்ணுவோம். அப்ப அந்த இடத்துல இதை சொல்ற போதுதான் அப்ப தேவர்களுக்கு அன்னமதே அன்னமகிஸ்தான்னு சொல்லும் போது வாயுவுக்கு வாயுவே தன்னமஹா அக்னேய தன்னமஹா என்ன ஒவ்வொரு இடத்துலையும் இதன் நமமா இதன் நமமா அவர்களுக்கு கொடுக்கிறேன் எனக்கல்ல அப்படின்னு, இதன் ந மம ந மம அப்படின்னா எனக்கல்ல அவர்களுக்குன்னு அர்த்தம். இதன் ந மம, மமன்னா என்னோடது இல்ல, மமன்னு இந்த ரெண்டு வார்த்தை சொன்னோம்னா ரொம்ப பெரிய கோளாறு, நரகத்துல போய் தள்ளுமா. ந மமன்னு சொல்லணும். இந்த மூணு அக்ஷரத்தை சொன்னோம்னா ந மம என்னுடையதல்லன்னு சொல்லிட்டோம்னா பகவானுக்கு ரொம்ப பிரீத்தியாயிடுது. மம என்னோடதுன்னு நான் சொல்லிட்டேன்னா ரொம்ப ரொம்ப குத்தம். அதனால அப்ப தேவர்களுக்கு கொடுக்கக்கூடியது அது அந்த அக்னிஹோத்திரங்கள் இதெல்லாம் பண்றதுதான் தேவயஜ்யம் என்று கொள்ளப்படுகிறது. இந்திராய நமஹ, யமாய நமஹ, வருணாய நமஹ அப்படின்னு வாயுவே நமஹ, ஆக்னேய நமஹ அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம இந்த தேவர்களுக்கு ஆகூதிகளை கொடுப்பது, அவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணாதிகள். நம்ம சந்தியாவந்தன காலத்திலையுமே கூட நம்ம அதெல்லாம் பண்றோம். இதெல்லாம் நமக்கு சந்தியாவந்தனாதிகள்ல பார்த்தோம்னா ஆதித்யந்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லுவோம், அவர்களுக்கு தர்ப்பணத்தை பண்றோம். அங்காரகந்தர்ப்பயாமி இதெல்லாம் பண்றோமே, ஏன் நம்ம அதை சேவிக்கூடாதா அப்படின்னு நம்ம கேட்போம். இதெல்லாம் அவர்களுக்கு அந்தந்த தேவர்களுக்கு இன்னென்ன ஆகூதிகளை கொடுக்க வேணுங்கிறதும் எம்பெருமானுடைய நியமனம், அது செய்யத்தான் வேண்டும். ஆகா இது தேவயஜ்யம்னு சொல்றோம். தேவர்களுக்கு செய்யக்கூடிய ஆகூதிகள், அதுல இருக்கக்கூடிய தர்ப்பணாதிகள், அதுல இருக்கக்கூடிய வேள்வி, அதுல இருக்கக்கூடியதான அக்னிஹோத்திரம், இதைத்தான் தேவயஜ்யம் என்று சொல்லுகின்றோம். மூணாவது பித்ருயஜ்யம், பித்ருக்களுக்கு பண்ணக்கூடியது. நம்ம பித்ருக்கள் ஏழு ஏழு ஜென்மாவுக்கு ஏழு தலைமுறைகளுக்கு தானே நம்ம ஞாதிகள் தாயாதிகள்னு சொல்றோம். பொதுவா தமிழ்ல ஒரு வார்த்தை கொச்சையா ஒன்று சொல்லுவோம், பங்காளி அப்படின்னு சொல்லிடுவோம். பங்காளிங்கிறது அது அது சொல்ற பங்கு, அதாவது அண்ணா தம்பி அப்படின்னு சொன்னோம்னா அது பங்குன்னு சொல்றோம்.
அது அதுக்கப்புறம் ஏன் இது பங்காளி? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் ஒரு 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 தலைமுறைக்கு இருக்கலாம், ரெண்டு தலைமுறைக்கு இருக்கலாம். அதுக்கப்புறம் பங்காளின்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. அவர்களை தாயாதிகள்னு சொல்லணும், இல்லை ஞாதிகள். அவர்களுக்கு ஞாதிகள்னு தான் சொல்றது. அப்ப அவர்களோடு சேர்ந்து ஏழு தலைமுறைகளுக்கு நமக்கு அவர்களுடைய சம்பந்தம் உண்டு. அது அறிவியல் ஆராய்ச்சி பூர்வமாகவும் ஜீன்ஸ் எல்லாம் கூட இந்த டிஎன்ஏவோ ஆர்என்ஏவோ இதெல்லாம் கூட என்ன ஆகும், இந்த ஆறு ஏழு தலைமுறை வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அது மேற்கொண்டு எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கும். ஆக அந்த தலைமுறைகள் இன்னொன்னு சொல்றாளோ இல்லையோ, அது தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படின்னு சொல்றா தமிழ்ல சொல்ற இல்லையோ. இதெல்லாம் எங்கேயோ இருப்பா, நமக்கே தெரிஞ்சிருக்காது. அந்த ஞாதிகளோ தாயாதிகளோ நமக்கே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனா அத்தை நம்ம அத்தை காக்கத்தான் வேண்டும். இல்லை அவர்களுக்கெல்லாம் நான் வந்து இனிமே பேச்சுவார்த்தை கிடையாது, அதனால நாம் அதெல்லாம் காக்கிறது இல்லை. காக்கிறதுனால அது உண்டு, அது உண்டு இருந்து தான் இருக்கும். அதை நான் காக்கிறது இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு அது அர்த்தமாகாது. ஏழு தலைமுறைகளுக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குன்னா ஏழு தலைமுறைக்கு பண்ணத்தான் வேணும். மனு தர்ம சாஸ்திரத்துல அவர்கள் சொல்லியிருக்கா அப்படின்னா அது செய்ய வேண்டியது நம்முடைய கர்த்தவியம் தவிர அதை அதை வந்து நம்மால அதை உடைக்க முடியாது. அது இருக்கத்தான் இருக்கும், நமக்கு பிடிக்கலைனாலும் இருக்கத்தான் இருக்கும். அதனால அது இருந்தே ஆகும். ஆக அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்களுக்கு நம்ம இப்போ ஒரு சூரிய கிரகணம் வருது, சந்திர கிரகணம் வருது. அதே போல பிரத்யப்தம் பூரி போஜனாது கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச ஜீவதோ வாக்கியகரணாது. மூணு விஷயம். ஒரு பிள்ளையானவன் மூணு காரியத்தை பண்ணியே ஆகணும். முதல்ல சொல்றா பிரத்யப்தம் பூரி போஜனாது, வருஷா வருஷம் அவரவர்கள் தாயார் தோப்பனாருக்கு பண்ணக்கூடியதான ஸ்ராத்த கைங்கரியம், திருவத்தியன கைங்கரியத்தை பண்ணியே ஆக வேண்டும், பண்ணியே ஆக வேண்டும். பிரத்யப்தம் பூரி போஜனாது, அவர்களுக்கு அதை செய்ய வேண்டும். செய்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் ததியாராதன கைங்கரியத்தை பண்ணணுங்கிறா. அது பல இடங்கள்ல அது நடக்கிறதே இல்லை, தெரியும் தெரியல. பண்ணா ஏதோ புதுசா சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். முன்னாள்ல ததியாராதனம் முத நாள் ஆயிடுத்துன்னா அடுத்த நாள் சுவாமிகளை எல்லாம் கூப்பிட்டு அழைத்து அவர்களுக்கு ததியாராதன கைங்கரியத்தை பண்ணி அவரவர்கள் சௌகரியத்துக்கு தகுந்தா போலே அவர்களுக்கு வஸ்திரதானமோ சம்பாவனைகள் இதெல்லாம் கொடுத்த காலம் உண்டு, இருந்திருக்கு. இன்றைக்கும் சில திருமாளிகளிலே திரு சில கிரகங்களிலே ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அதை செய்கிறார்கள். அது அவரவர்கள் சௌகரியம், அதை பண்ண வேண்டும். ஆக பிரத்யப்தம் பூரி போஜனாதனா ஒரு பிள்ளையானவன் அவனுடைய தாயார் தோப்பனார் காலமான பிற்பாடு அவர்களுக்கு வருஷா வருஷம் பண்ணக்கூடிய கைங்கரியத்தை ஒரு நாளும் விடாமல் அதை செய்யவே வேண்டும். கர்மா அப்படிங்கிறது பண்ணியே ஆக வேண்டும். வருஷம் பூரா பண்ணணும், அது ஒன்றும். அதுக்கப்புறம் வருஷ வருஷா வருஷம் பண்ண வேண்டியது பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் ததியாராதனத்தை பண்ண வேணுங்கிறது அது பிதர்களுக்கு பண்ணக்கூடிய விஷயம். அதே போல ஒரு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் மத்துமுண்டானதான நாட்களிலே, இந்த அமாவாசை, மாசப்பிறப்பு, இந்த மாதிரி தர்ப்பணாதி தினங்களிலே அவர்களுக்கு பண்ணக்கூடியதான கர்மா அதெல்லாம் பித்ருயஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. அதை செய்ய வேண்டும். இது மூணாவது. முதல்ல மனுஷ யஜ்யம், ரெண்டாவது தேவயஜ்யம், மூணாவது பித்ருயஜ்யம், நான்காவது பூத யஜ்யம். இந்த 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 பிரகிருதி மண்டலத்தில் நிறைய உயிர் வாழ் இனங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, நிறைய உயிரினங்கள் இருக்கு. நம்மளால அறியாமலே நம்ம என்ன பண்ணிடுவோம், சில சில ஜந்துக்களை நாம் அதை வதம் பண்ணிடுவோம். வதம் பண்ணிடுவோம். நமக்கு ஒரு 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 அதாவது ஆற்றை பெ- பெருக்கிறதுக்காக ஒரு விளக்கமாறு எடுப்போம், அதுக்குள்ளே ஏதாவது இருக்கும், அது உடனே நம்ம அடிக்க தோணும். இல்லை கொசு வந்ததுன்னா நம்ம அதுக்காக ஒரு மட்டையை வாங்கி வச்சுட்டு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு இருக்கோம், அது தெரிஞ்சே பண்ணுறோம் பண்ணுறோம். இப்போ பாம்பு வந்துடுது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவா, அதை உடனே அடிக்க ஆரம்பிச்சிடுறோம், அதை அடிச்சிடுறோம், அதை கொலை பண்ணிடுறோம். இதெல்லாம் சில காரியங்கள் சில அபாயங்களுக்காக நாமே பண்ணுவது, தெரியாம பண்ணுவது, தெரிந்து பண்ணுவது, தெரிந்து பச்சாதாபப்படுவது, தெரிந்து பச்சாதாபப்படாமல் இருப்பது, இப்படின்னு பார்த்தோம்னா அதைத்தான் எம்பெருமானார் சாதிக்கும் போது மனோவாக்காயை அநாதிகால பிரவர்த்த அனந்த அகிருத்தியகரண கிருத்தியாகரண பகவதபசார பாகவதபசார அசக்கியாபசார நானாவிதபசார ரூபானு கிருதானு கிரியமானானு கரிஷ்யமானானு அனாரப்த கார்டியானு ஆரப்த கார்டியானு க்ஷமஸ்வ புருஷோத்தமான்னு தெரிவித்தார். ஒண்ணு பாக்கி இல்லை, எல்லா விதமான பாபங்களில் எல்லா விதமான பாபங்களும் நான் பண்ணிருக்கேன்னு எம்பெருமானார் சொல்லுகிறார். சரணாகதி கீதத்துல எம்பெருமானார் சொல்லுவது அது எல்லாத்தையும் சொல்லி இவ்வளவையும் க்ஷமஸ்வ புருஷோத்தம, புருஷோத்தமா நீ தான் புருஷோத்தமன், உன்னாலதான் இவ்வளவு பாபங்கள் செய்கிறவனையும் மன்னிக்க முடியும். இதைத்தான் திருப்பாணாழ்வார் பாரமாய பழவினை பத்தறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்னி என்னுள் புகுந்தான் என்று தெரிவித்தார். பாரமா இருக்கான். சாஸ்திரம் சொன்னது சொன்னதை செய்யாம விட்டது. அதாவது சாஸ்திரம் சொன்னது ஒண்ணு, சொல்லாதது ஒண்ணு, ரெண்டு இருக்கும் இல்லையோ. சொன்னது அப்படின்னு சொன்னா அதை செஞ்சது, செய்யாம விட்டது, ரெண்டு விதமா. அதே போல செய்யாதேன்னு சொன்னது, அதை செஞ்சது, செய்யாம விட்டது, நாலு காரியமா எடுத்தா அப்ப இன்னென்னத்துக்கு புண்ணியம், இன்னென்னத்துக்கு பாபம் அப்படின்னு இருக்கு. ஆக இதெல்லாம் இவ்வளவு பாபங்களில் நமக்கு தெரிஞ்சு பண்றோம், தெரியாமலும் பண்றோம். அப்ப இந்த பாபங்கள் எல்லாம் போக்குவதற்காக பூதங்கள், நமக்கு இருக்கக்கூடிய பசுமாடு இருக்கு, ஒரு துவாதசி வருது, உடனே துவாதசிக்கு அதுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறோம், பசுமாட்டுக்கு கொடுக்கணும். பசுமாட்டை அடிக்கவே கூடாது. அதை போய் அடிக்கிறது, அதுக்கு ஏதோ வதைகள்லாம் பண்றது, ஹிம்சைகள் பண்றது, இதெல்லாம் பசுவோ ஆடு, பசுன்னா நாலு கால் பிராணி, இப்ப அதுக்கு பண்றது. அப்ப உயிர்வாழ் ஜந்துக்கள் எல்லாத்துக்கும் நம்ம இப்போ சோளிங்கர் போறோம், போனோம்னா நிறைய வானரங்கள்லாம் இருக்கு, கப்பிகள்லாம் இருக்கு. அதுக்கு நம்ம உடனே ஒரு நம்மால எழுந்தது ஒரு பொ- பொட்டுக்கல்லையை வாங்குறோம், ஏதோ கடலையை வாங்குறோம், ஏதோ கொடுக்குறோம் அதுக்கு சாப்பிட்றதுக்கு. எங்கேயோ பார்க்குறோம், ஏதோ மச்சங்கள்லாம் நிறைய ஒரு தடாகத்தில் இருக்குன்னா உடனே ரெண்டு பொரிய தூக்கி போடுறோம். இதெல்லாம் நம்ம அது அதற்காக செய்யக்கூடியது. பூதங்கள் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய உயிர்வாழ் இனங்கள் அத்தனைக்கும் நம்மால முடிஞ்சதை உபகாரத்தை தான் பண்ணோம், அபகாரம் பண்ணக்கூடாது. உபகாரத்தை மட்டுமே பண்ண வேண்டும். உடனே நம்ம வாசல்ல போயிட்டு இருக்கோம், ஆடோ நாயோ போயிட்டு இருக்கோம், நம்ம கதவு சாத்தி கூட இருக்கலாம், ஒரு கழிச்சு இருக்கலாமா இருக்கும், அது உள்ள வந்துருமோன்னு நேர தடி எடுத்துட்டு போய் அதை ஓங்கி அடிக்க போறேன்னு போறேன் பேர் வழியும் போய் நில நிலையில தடுமாறி கீழே விழுந்து கால் போடும் இவருக்கு. அப்ப அதெல்லாம் செய்யலாமான்னா அது செய்வது கூடாது. உயிரினங்களை வத பண்ணுவதோ ஹிம்சை பண்ணுவதோ இதெல்லாம் செய்வது கூடாது. அப்ப அதர்களுக்கு அவைகளுக்கு பண்ணக்கூடிய யஜ்யத்துக்கு தான் பூத யஜ்யம். பூதம் இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்களுக்கு, அதாவது இந்த உயிரினங்களுக்கு செய்யக்கூடிய யஜ்யத்தை தான் பூத யஜ்யம் என்று சொல்லுகின்றோம். அடுத்தாவது பிரம்ம யஜ்யம். பிரம்ம யஜ்யம்னு சொன்னா பிரம்ம பிரஷ்னம், வேதாத்தியனம் பண்ணிவிட்டு அதற்கு பிற்பாடு நிச்சலும் ஒரு பஞ்சாதி சேவிக்கணும். ஒரு அதனுடைய பிரஷ்னம், பிரஷ்னம்னு சொல்ற போது பிரஷ்னம் வச்சனம் அப்படின்னு வரும். இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். அந்த ஒரு பிரஷ்னம் அதுக்குண்டானதான, ஏன்னா வேதங்களோ வேதாந்தங்களோ, வேதம் அப்படின்னு சொன்னா அது பூர்வபாகம், வேதாந்தம் அப்படின்னு சொன்னா அது உபனிஷத்து உத்தரபாகம். அதாவது வேத வேதாந்தம் முதல்ல வேதபாகம் கர்மத்தை சொல்லும், உத்தரபாகமாக இருக்கக்கூடிய வேதாந்தம் உபனிஷத்து அது பிரம்ம பாகத்தை சொல்லும். பரபிரம்மம்னு சொல்லப்படுகிற எம்பெருமானை சொல்லி அது உபாசனம் பண்ணுவதற்கு சொல்லுவது. ஆக இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டும். ஆக பிரஷ்னம் பிரஷ்னமாக, அதாவது அத்தியனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேதத்தினுடைய பாகத்தை உபனிஷத்தினுடைய பாகத்தை நிச்சலுமாக ஒன்று எடுத்து சேவிக்க வேண்டும். இதெல்லாம் அதுக்கு தான் பிரம்ம யஜ்யம் என்று பேர். ஆக மொத்தம் ஐந்து யஜ்யங்கள், ஐந்து வேள்விகள். முத்தி நான் மறை ஐவகை வேள்வி, முத்தி நான் மறை ஐவக வேள்வி என்று திருவழுகூத்திருக்கையிலுமே திருமங்கை ஆழ்வார் தெரிவிக்கிறார்.